இந்த முதல் பாடல் நாம் போக்க போகிறோம். அகலமாய் யாரும் அறிவறிது அப்பொருள் சகலமாய் வந்ததென்று உந்தீபற தானாகத் தந்ததென்று உந்தி பர என்பது பாடல். இது அப்பொருள் அப்படின்னு இதில் சொல்லுகிறார். ஏதோ ஒரு பொருளை பற்றி பேசுகிறாருன்னு வச்சுக்க வேண்டியதுதான் இல்லையா? அப்பொருள் என்று சொல்லப்படுவது இங்கே எதாக இருக்கலாம்? பரம்பொருள் இல்லையா? இந்த இடத்துல பொதுவாக பெருமானை காட்டுகிறார். இன்னும் சிவபெருமான் என்று இறங்கி வந்ததை காண்பிக்கலை. அதாவது பரம்பொருள் தான் சிவபெருமான், அதுதான் நம்முடைய கருத்து. போகமாற்றி பொதுநீக்கி தனனை தன்னை நோக்கி தன்னை நினைய வல்லோர்க்கென்றும் பெருந்தனைய பெரும்பற்ற புலியூரானேன்னார். போகமாற்றி பொதுநீக்கி தன்னை நினைய வல்லாருக்கென்றும். அப்போது பரம்பொருளாக இருக்கக்கூடியவன் தான் சிவபெருமான். அதை வேதம் சொல்லுகிறது. வேதம் இறைவன் ஒருவன், அவன் ஏகன், அவன் உலகத்திற்கு கர்த்தாவாக இருக்கின்றான். அவன் என்று கூட சொல்லாமல் அது என்று சொல்லும் வேதம். அவன் என்று கூட சொல்லாது. அவன்னாலே அது ஒரு பால் கீழே வந்துடும், ஆண்பால்ங்கிற கீழே வந்துடுது. அதனால் அதுன்னு தான் வேதம் சொல்லும். தத் பரம், தத் புருஷாய வித்மகே அப்படின்னு தானே வருது. நம்ம பெருமானுடைய இந்த காயத்ரியிலே தத்து புருஷன் தான் வரும், அந்த புருஷன் அப்படின்னு தான் வரும். தத்துனா அதுன்னு அர்த்தம். அதனால தான் கலெக்டர்படியாரில் ஒரு பாட்டு வரும், அது இதுவானேன் அது நானானேன். நீங்களாம் எழுதுனீங்க இல்லையா? படிச்சேன் செகண்ட் இயரில் எழுதுனீங்க போல் இருக்கேன். அது நானானேன் அது இதுவானேன்னு நான்கு மகா வாக்கியம் ஒரு வேதத்துக்கு இருக்குது. தத்வம் மசி அப்படின்லாம் இருக்குது. அது நானானேன் அப்படின்லாம் இருக்குது. அது என்று சொல்லுவது தான் அப்பொருள்னு சொல்லுகிறார் இந்த இடத்துல. அந்த அப்பொருள் பிரம்மம், பரசிவம் என்று நாம் வைத்திருக்கிறோம். அது எப்பேற்பட்டது, அதனுடைய பெருமை என்ன, நம்மளால் புரிந்து கொள்ள முடியாது. எவ்வளவு நினைத்தாலும் அதனுடைய பெருமை நமக்கு வசப்படாது. அதனால தான் கற்பனை கடந்த சோதியினர் சேக்கிழார் சாமி. அந்த பெருமான் நமக்கு அனுகிரகம் பண்ணி அவரு கருணை கொண்டு வந்தாதான் புரிந்து கொள்ள முடியுமே தவிர்த்து நம்முடைய முயற்சினாலே அந்த பிரம்மத்தினுடைய தன்மைகளை புரிந்து கொள்ள முடியாது என்று பார்க்கிறோம். உபனிஷத்தில் ஒரு முறை தேவர்களெல்லாம் சேர்ந்து யார் தங்களுக்குள்ளே பெரியவர் என்று ஒரு பிரச்சனை வருகிறது. அப்போ அந்த இடத்துல திடீர்னு ஒரு சக்தி தோன்றுகிறார். அவ பார்வதி, உமாதேவி. உமாதேவி என்ன செய்கின்றால், ஒரு துரும்ப கிள்ளி போட்டு உங்களுக்குள்ளே யார் இந்த துரும்ப தூக்குகிறீர்களோ அவங்க தான் பெரிய ஆள்னு வச்சுக்கலாம் சொல்லிட்டு சொல்லிட்டு மறைஞ்சு போயிட்டா. ஒவ்வொரு ஒருவர் துரும்ப தூக்குவதற்கு இந்திரன்லேருந்து சந்திரன்லேருந்து திருமால்லேருந்து எல்லாரும் முயற்சி பண்ணாங்க. யாராலும் முடியவில்லை. அந்த இடத்துல சுவா பிரம்மம் தோன்றி உங்களுக்குள்ளே யார் இந்த துரும்ப தூக்க முடியவில்லை, அதிலேருந்து தெரிகிறது நீங்கள் யாருமே பிரம்மம் இல்லை என்று. அதனால் எது பிரம்மம் என்று நீங்கள் கண்டறிந்து கொள்ளுங்கள் என்று விட்டு பிரம்மம் தன்னை அறிவித்து விட்டு போய்விட்டதுன்னார். அந்த கூட்டத்தில் இல்லாத யார்? சிவபெருமான் தான். அப்போ சிவபெருமானே பிரம்மம் என்று உபநிஷத்துக்கள் இதை காட்டுகிறது. அதனால் அந்த சிவபெருமான் தான் பிரம்மம் என்று நமக்கு சாய்த்து காட்டுவது நேரடியாக.
ஆகமங்கள். ஆனால் நமக்கு பிரதானம் வேதம் தான். வேதத்தில் தான் நமக்கு பொது பிரமாணம்னு சொல்லிக்கொண்டோம். வேதத்தில் சொன்னதை தான் ஆகமத்தில் நாம் படிக்கணும். ஆகமம் என்பது வேதத்தை நாம் விளக்கி காண்பதற்காகத்தான். அப்போது ஆ வேதத்தில் சொல்லப்பட்ட அந்த கடவுள் சிவபெருமான், அவர் தான் பரசிவம். அவர் எப்பேற்பட்டவர்? அகலமானவர். அகலம்னா அகண்டிதம், எங்கும் இருக்காருன்னு அர்த்தம். பரஞ்சோதி, ஜோதின்னு சொல்லப்படும் இந்த இடத்துல அழிவில்லாத தன்மையை குறிக்கிறது, ஸ்வயம்பூ தன்மையை குறிக்கிறது, எங்கும் பரவி இருக்கிறார் என்கின்ற தன்மையை குறிக்கிறது. யாராலும் உண்டாக்கப்படாதது சுயம் ஜோதிங்கும் பொழுது யாராலும் உண்டாக்கப்படாத சுயம் பிரகாசம். அதே மாதிரி சோதின்னொடனே எங்கேயோ எரிந்துக்கிட்டு இருக்காரு போல் இருக்கு. இப்படி அருட்பெரும் ஜோதியில் எரிய தீபத்தை ஏற்றி வச்சிருக்காங்கல்ல, அப்படி போல் இருக்குன்னாக்க அது மாயாகாரியமான ஒளி. நீங்கள் திரி, எண்ணெய், தீபம் இது எல்லாமே அதனால் உண்டாகக்கூடிய ஜோதின்னு கூட நீங்கள் சுவாமியை கற்பனை பண்ண முடியாது. ஏன்னா இது எல்லாமே மாயாகாரியமான விஷயம். பெருமானு சோதி போலன்னீங்கன்னா அதுக்கு ஒரு இடம் வந்துடும். சோடி போல் எரிந்து கொண்டிருக்கார், அப்போ எரியாத இடத்துல அவர் இல்லாத போல இருக்கார் அப்படின்னு ஆகிடும். அதனால் சோதி என்பது அந்த ஒளித்தன்மைக்குத்தான், அதை புரிந்து கொள்ள வேண்டும். சோதி என்கின்ற உவமை எதுக்கு? ஒளிப்பொருள் அவர் என்பதற்காகத்தானே தவிர்த்து ஜோதி போல எரிஞ்சிக்கிட்டு இருக்கார் அவர், ஜோதி போல வடிவம் இல்லாதவர், முட்டை போலவர் அப்படின்லாம் அர்த்தமே கிடையாது. நீங்கள் சிவபெருமான் ஒளிப்பொருள், ஜோதிங்கிறது இந்த இடத்துல இந்த லைட் எரியுது ஒளிப்பொருள். அது போல் அவரும் ஒளிப்பொருள் என்ப இருளை ஓட்டுவதற்கு இது ஒரு பொருள் நமக்கு தெரியுது. அது போல் அவரும் இருளை ஓட்டுறதுக்கு ஒரு ஒளிப்பொருள்னு சொல்கிறதுக்காக தான் அவர் சோதி சோதின்னு சொல்லி கொண்டிருக்கோமே தவிர்த்து ஆதியும் அந்தமும் எல்லா அரும்பெரும் சோதி அப்படிங்கிறதுனால அவர் எங்கேயோ விளக்கு போல ஏற்றி வச்சுட்டு எரிஞ்சிட்டு இருக்காரு போல் இருக்கு பரசிவம்னா அப்படிலாம் கிடையவே கிடையாது. சோதின்னு சொல்லப்படும் எதற்காக? அவர் ஒளிப்பொருள். ஒளிப்பொருள்னா என்னத்துக்கு ஒளியாக இருக்கணும்? அவர் இருளையே அகற்றுவதற்காக. இருள் என்கின்றதும் இங்கே அனாதியாகவே இருந்து கொண்டிருக்கிறது. அந்த அனாதியாக இருக்கக்கூடிய அந்த இருட்டை நீக்குவதற்குரிய சுயம் ஜோதியாக அவர் இருக்கிறார். அவர் தான் பரபிரம்மம்னு பேர். அந்த பரபிரம்மத்தினுடைய தன்மை நாம் படிக்கிறோம். எட்டு குணங்கள் இருக்கிறதாக நாம் படிக்கிறோம். அவர் தன்வயத்தன், தூய உடம்பினன், இயல்பாகவே பாசங்களை நீங்கியிருத்தான், முற்றறிவுடையவன், அப்புறம் வரம்பில் இன்பம் உடையவன், பேரருளுடையவன், எப்படியாக இருக்கக்கூடிய எட்டு. அந்த எட்டையும் நம்ம சுருக்கணும்னா என்னவா வரும்? வெரி குட், அருள் என்ற ஒரு குணமாக வந்துவிடும். அவர் கருணை என்கின்ற ஒரே தன்மையுடையவராக இருக்கிறார். அவருடைய ஒரே இயல்பு என்னது? கருணை, கருணை, கருணை. அதுதான் பரபிரம்மத்துக்குரிய கருணை. அந்த கருணையினாலே உயிர்களெல்லாம் அறிவுடைய பொருள். அது ஆணவமலத்தில் கட்டுண்டு சடமாம் தன்மையை எய்தி நம்ம எறியாமல் கிடக்கிறது. அவற்றுக்கு நாம் உபகாரம் செய்ய வேண்டும் என்று எண்ணுகிறார். அதுதான் சங்கல்பம் பண்ணுவதுன்னு வரும். அப்போ அவரும் சிவமும் சக்தியாக பிரிந்து தோன்றி சக்தியை மாயக்குள்ளே செலுத்தி மாயையிலிருந்து தத்துவங்களை உற்பத்தி பண்ணி, அதுக்கு முன்னாடி சொற்பிரபஞ்சத்தை உற்பத்தி பண்ணி, அவரை பொருட்பிரபஞ்சத்தில் தத்துவங்களை உற்பத்தி பண்ணி நவந்தரு பேதங்களாக கடவுள் வழிபாடாக வடிவமாக நமக்கு தோன்றுகிறார். நம்முடைய உடம்பாகவும் அவர் இருக்கிறார். எல்லாமாகவும் அந்த உடம்பு உலகத்தில் வந்துட்டார். எல்லாத்துலேயுமா இருக்கிறார். எங்கே இருக்கிறார்? இந்த மைக்கில் கூட இருக்கார். மைக்கில் இருக்காரா இல்லையா சுவாமி? இப்போ எப்படி இருக்காருங்கிறீங்க? சடப்பொருள் இல்லையா? சடப்பொருள் எப்படி சாமி இருக்க முடியும்? கிட்டத்தட்ட ரைட்டுன்னு சொல்லலாம். இன்னும் எக்ஸாக்டாக நான் எதிர்பார்க்குறேன் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். கிட்டத்தட்ட ரைட். சடப்பொருள்னு சொல்லிட்டீங்க. சடப்பொருளில் சாமி எப்படி இருக்காருன்னு நீங்கள் சொல்லுவீங்க. Very good, very good. மாயேயம், இந்த பொருள்ன்றது மாயேயம். இது மாயையிலிருந்து உற்பத்தி பண்ணப்பட்டிருக்கு. மைக்குங்கிறது மாயை, மாயேயம். மாயைக்குள்ள திருவருள் கலந்தாதான் என்ன ஆகும்? அது மைக்காவோ இந்த பஞ்சபூதங்களாக ஆகும். பஞ்சபூதங்களை பஞ்சீகரணம் பண்ணித்தான் உலகத்தில் எல்லா பொருட்களும் உற்பத்தி ஆகுது. இல்லைங்க புரியுதுங்களா? அப்போது எல்லாத்துக்குள்ளேயும் திருவருள் கலந்து தான் இருக்குது. திருவருளுடைய மிக்சர் தான் எல்லா பொருட்களுமே. இது சடப்பொருள் என்பதனால அதில் சடம் மட்டும்தான் இருக்கா? அதுக்குள்ள திருவருளும் இருக்குது. பார்க்கும் இடம் எங்கும் ஒரு நிற்கமர நிறைந்திருக்க பரிபூர்ணானந்தம்னு தாயுமான சுவாமி சொல்லுகிறார். எல்லாவற்றிலையும் சாமி இருக்கிறார். நின்ற திருத்தாண்டகம்னு அப்பர் சாமி அதான் பாடுகிறார். இருநிலனாய் தீயாயின்னு எல்லாவற்றிலும் எம்மடிகள் நின்றவாறு என்னார். எல்லாத்துலேயும் நிற்கிறார் அவர். மண்ணானாய் வண்ணா மலையானாய் நீரானாய்ன்னு பாடுறாங்க இல்லையா? எல்லாவற்றிலையும் தண்ணியில் இருக்கார், கடலில் இருக்கார், காற்றுல இருக்கார், எல்லாத்துலேயும் இருக்கார். எல்லாம் சடப்பொருளாக இருக்க எப்படி இருக்கார்? அது என்ன மாயையிலேருந்து உலகத்தை உற்பத்தி பண்ணது திருவருளை செலுத்தி தான் உற்பத்தி பண்ணுறார். உள்ளுக்குள்ளே அவர் இருக்கார், நிமித்தக்காரனா உள்ளுக்குள்ளே இருந்து கொண்டு தான் இருக்கார் சுவாமி எல்லாவற்றிலையுமே. எல்லாவற்றிலையும் பார்க்க தெரிஞ்சிட்டான்னா அவனும் பெருமானுடைய தன்மையை அடைவான். எல்லாவற்றிலையும் பார்க்க நம்ம சக மனிதர்கள்ட்டே பார்க்க தெரியலையே. எல்லாவற்றிலையும் சாமி இருக்கார், எல்லாமே சாமியோட கரு அரு திருவருள் தான் நமக்கு அதிலே பார்க்க தெரியல. அப்புறம் எங்கே சடப்பொருளில் சாமி இருக்கார் நம்ம எங்கே தெரிஞ்சுக்க போகிறோம் இப்போ? அது வாய்ப்பே கிடையாது நமக்கு இப்போதைக்கு. அதனால் அப்படி நம்முடைய பக்குவ குறைவு இருக்கிறதுனால சுவாமி நமக்காக இறங்கி வருகிறார். அதைத்தான் சொல்லுகிறார், அகலமாய் யாரும் அறிவறிது அப்பொருள்னர். யாருக்கும் அறிய முடியாதவர் என்று சொல்கிறார். அதை பெருமானுடைய தன்மை என்ன என்பதை யாராலையும் புரிந்து கொள்ள முடியாது என்று சொல்கிறார். இதை தான் அந்த கலிற்றுப்படியார் பாடலில் இந்த புத்தகம் இருந்ததுன்னா அதில் பாருங்கள், முப்பத்தி எட்டாவது பக்கத்தில் இருக்கு பாருங்கள். இந்த புத்தகம் இருந்ததுன்னா முப்பத்தி எட்டாவது பக்கத்தில் இதே பாடலை அப்படியே கலிற்றுப்படியாரில் விரிவு பண்ணியிருக்கார் பாருங்க. அகலமா அகலமயமாய் நின்ற அம்பலத்து எங்கூத்தன் சகலமயம்போல் உலகில் தங்கி நிகழமாம் ஆணவ மூலமலம் அகல ஆண்டான் கான் மாணவக என்னுடனாய் வந்து நர். திருக்களிற்றுப்படியார், கலிற்றுப்படியாரில் நாலாவது பாட்டு முப்பத்தி எட்டாவது பக்கத்தில் இருக்கு பாருங்க. இந்த புத்தகம் இருந்ததுன்னா முப்பத்தி எட்டாவது பக்கம். அந்த பாட்டு என்னது? அகலமாம் ஆறும் அறிவறிது அப்பொருள் சகலமாம் சகலமய சகலமா வந்ததென்று உந்தீபர தானாக தந்ததென்று உந்தீபரன்னார். அதே பாட்டை இவர் எப்படி விரிச்சிருக்காரு? அகலமயமாய் நின்ற அம்பலத்து எங்கூத்தன் சகலமயம் போல் உலகில் தங்கி நிகழமாம் ஆணவ மூலமலம் அகல ஆண்டான் கான் மாணவக என்னுடனாய் வந்து. எவ்வளவு கருணையை பாருங்க அந்த ஆச்சாரியனுக்கு, அந்த திருக்கடவூர் உய்யவந்த தேவனானுக்கு எவ்வளவு கருணையை பாருங்க. மாணவக அப்படின்னு யாரை அழைக்கிறார் அவரு?
நம்மளை தான் அழைக்கிறாரு. இப்போ யார் படிக்கிறா அந்த சாஸ்திரத்தை? நாம தான் படிக்கிறோம். அந்த சாஸ்திரத்தை அவர் எப்படி உபதேசம் பண்ணுறாரு? நேர்முகமாக இப்பவும் இருந்து கொண்டு உபதேசம் பண்ணுகிறார். அந்த வாக்கியம் அப்படி தானே இருக்கு. இப்போ மாணவகன்னு அழைக்கிறாரு. அப்போ அவர் இன்றைக்கும் அந்த சாஸ்திரத்தில் இருந்து கொண்டு நம்மளை அழைக்கிறாருன்னு அர்த்தம் ஆகுது. எப்படி அழைக்கிறார்? என் உடனாய் வந்துன்னார். என் கூடவே வந்துரு, என் கூடவே இருந்து கொண்டு நான் உனக்கு காட்டுறேன் வான்னார். எவ்வளோ உபகாரம்! நம் தாய் தந்தை கூட நமக்கு செய்யாத உபகாரம் அந்த உபகாரம். இறைவனை நாம் பார்த்து அனுபவிக்க வேண்டும். அந்த ச அனுபூதி நிலை நமக்கு கை கூட வேண்டும் என்கின்ற அந்த பரமாச்சாரியர்களுக்கு அப்படி ஒரு கருணை. அது பெருமானை எப்படி அறிமுகப்படுத்துகிறார்? அவர் அகலம் மயமாய் நின்ற அம்பலத்து எங்கூத்தன். கொஞ்சம் நமக்கு எளிமைப்படுத்துகிறார். நீங்கள் அகலமாய் யாரும் அறிவறிது அப்பொருள்னு சொன்னார் அவர். அப்படி இல்லைப்பா, நம்மளால் அறிய முடியும். அவர் அகலமயமாக இருப்பதையும் அறிய முடியும். அவர் அகலமயமாகவே இருந்தாலும் கூட நம்ம கண்ணுக்கு புலப்படக்கூடிய வடிவமாக ஒரே ஒரு இடத்துல இருக்கிறார். அதுதான் தில்லை சிதம்பரம் அப்படிங்கிறார். சிதம்பரத்தில் பஞ்சகிருத்திய பரமானந்த தாண்டவ பொருளாக சுவாமி அங்கே விளங்கி கொண்டிருக்கிறார். இந்த பரசிவத்தினுடைய உணர்வின் நேர்பரவரும் சிவபோகத்தை புலரும் விழி கண்ணினால் பா கண்டார் அப்படிங்கிறார் சேக்கிழார் சாமி. ஞானசம்பந்தர் சிதம்பரத்தை தரிசனம் பண்ணும் பொழுது உணர்வினுடைய நேரு பெற வரும் சிவபோகம், உணர்வுக்கு மட்டுமே வரக்கூடியதாகிய சிவபோகத்தை கண்ணால பார்த்தார். பொழிந்தனர் விழிமாறினர், பார்த்து அழுகுறாராம் ஞானசம்பந்தர் அந்த கூத்தை. என்பின் நேர் என்பின் உருக்கும் என்பினை உருக்கும் கூத்து விநாயகன் கூத்துங்கிறார். அந்த பெருமானுடைய கருணையை நினைச்சோம்னா நமக்கு உள்ளுக்குள்ள எலும்பு உருகும். அது உருகி அவருக்கு கண் வழியாக வழியுது, அதுதான் கண்ணீர் அப்படிங்கிறார் சேக்கிழார் சாமி. ஞானசம்பந்தரே அப்படி வழிபாடு பண்ணுகிறார். அந்த நடராஜ பெருமானுடைய வடிவம். மற்றைய கோயில்களில் இருக்கக்கூடிய வடிவங்கள் எல்லாமே மாகேஸ்வர மூர்த்தங்கள் தான், தத்துவங்களுக்கு உட்பட்டது. நாதத்துவம் தோன்றதற்கு மேலாக இருக்கக்கூடிய சிவம் சக்தி என்று சொல்லக்கூடிய அந்த நவந்த ரூபாயத்தில் வரக்கூடிய மாயே இல்லாத வடிவம் சிவம் சக்தி. அவருக்கு வடிவம் கிடையாது. நம்ம வடிவமே அது கற்பிக்கிற முடியாது, கிடையாது அதுக்கு. இன்கேஸ் அது வடிவம்னு வந்தால் அது எப்படியவா இருக்கும், ஒரே இடத்துல காட்டப்பட அஞ்சுக்கு அஞ்சு பஞ்சகிருத்தியத்துக்கும் நானே கர்த்தாங்கிறத காட்டக்கூடிய நடராஜரோட வடிவம் தான். அங்கே இருக்கக்கூடிய சக்தியினுடைய வடிவம் சிவகாம சுந்தரி. அதைத்தான் அந்த சபையில் ஆகாயமாக, ஞான ஆகாயமாக இருக்கார். ஆகாயம்னா ஒன்றும் இல்லைன்னு அர்த்தம். நம்ம ஆகாயம் நினச்சாலே அது பூதாகாசமாக தான் நமக்கு ஞாபகம் வரும். இப்போ இருக்க இந்த ஆகாயம் தான் நமக்கு ஞாபகம் வரும். இந்த ஒன்றுமே இல்லாததை போல இருக்கக்கூடிய அறிவு, அறிவுமயமாக இருக்கக்கூடிய ஆகாசம்னு காட்டுவதற்காக தான் ஞான ஆகாசம்னு வச்சாங்க அந்த இடத்த. அதனால தான் நடராஜாவே இல்லைன்னா கூட அந்த இடத்துக்கு மதிப்பு உண்டு. இப்போ வேறு கோயில்கள்லாம் பாருங்களேன், சுவாமி வெளில விட்டாருனாக்கா கோயிலை சாத்திடுவாங்க. முக்கியமாக பூஜை ஒன்றும் உள்ளே நடக்காது. இப்போ சொ சொக்கநாதர் எடுத்துங்களேன், வருஷத்துக்கு மூணு தடவை என்னமோ கோயிலை விட்டு வெளில வருவார், கோயில் அன்றைக்கி சாத்திடுவாங்க. புட்டுத்தோப்புக்கு ஒரு நாள் வருவார்னு நினைக்கிறேன். அப்புறம் ஆவணி மூலத்துக்கு புட்டுத்தோப்புக்கு ஒரு தடவை சொக்கநாதர் வந்துடுவார், அன்றைக்கி கோயில் சாத்திடுவாங்க. ரெண்டாவது திருப்புவனத்துக்கு ஒரு நாள் போவார் சாமி சொக்கநாதர். அன்னைக்கும் கோயில் சாத்திடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு இன்னொரு நாள் இருக்குது, அது அஷ்டமி சப்பரமா என்னன்னு தெரியல. சாமி வெளியில் போயிடுறதுனால சாமி உள்ளே இல்லை அப்படிங்கிற பொதுவாக ஆகமத்திலே வழிபாடு, உற்சவமூர்த்தி வெளியில் போயிருக்கும்போது கோயிலுக்குள்ளே வழிபாடு செய்யக்கூடாதுங்கிறது வழக்கம் உண்டு. ஆனால் நடராஜா வெளியில் போயிட்டாலும் கூட சபையில் பூஜை நடக்கும். சிதம்பரத்தில் ரகசிய பூஜை அப்படின்னு பன்னிரெண்டு மணிக்கு திருவிழாவில் ஆணி திருமஞ்சனத்துக்கும் மார்கழி திருவாதிரைக்கும் அன்னைக்கு மத்தியானம் சாமி ஆயிரங்கால் மண்டபத்தில் எழுந்தருளி இருப்பார். அபிஷேகம் ஆகி அலங்காரம் ஆகிட்டு இருக்கும். அன்னைக்கு மத்தியானம் உற்சவக்காரர் ரகசிய பூஜைங்கிறத பன்னிரெண்டு ஒரு மணிக்கு சபையில் நடத்துவார். ஏன்னா அந்த இடத்துடைய ஞானாகாச வெளிக்கு தான் மதிப்பு. அது பரசிவத்தினுடைய வடிவம், டெமோ பீஸ், டெமான்ஸ்ட்ரேஷன். நமக்கு பரசிவத்தை புரிந்து கொள்ள முடியாதுங்கிறதுக்காக நாம் புரிஞ்சுக்கணும், ஓரளவுக்கு புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக அந்த ஞானாகாசமாக சாமி இந்த இடத்துல வெளிப்பட்டு காண்பிக்கிறார். அதனால தான் எதுவுமே இல்லாத வடிவம் அதை புரிந்து கொள்ளுங்கிறத அந்த இடத்துல ஒரு மாலை போட்டு காமிக்கிறாங்க, வில்வ மாலை. அதான் ரகசியஸ்தானம்னு சொல்லி கொண்டிருக்கிறோம். ரகசியம்னா என்ன? அவர் ஒன்றுமே இல்லாதவர், அதுவும் அதிரகசியம். அதுங்கிறது தான் ரகசியம்னா. ஏதோ உள்ளுக்குள்ளே சீக்கிரட்டாக வச்சிருக்காங்க போல் இருக்கு, அதுதான் ரகசியம். அதெல்லாம் கிடையாது, இதுதான் ரகசியம். அகலமயமாக இருக்கக்கூடிய சுவாமி அந்த இடத்துல தோன்றி விளங்கி தோன்றும், நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் இருந்தால் புரிந்து, அதான் ரகசியம் அந்த இடத்துல. அப்போது சாஸ்திரத்தில் முதல்ல வந்த திருவுந்தியாரில் அகலமயமாக யாரும் அறிவறிதுன்னார் அந்த பெருமானார். ஆனால் இந்த பெருமானார் என்ன சொல்றாரு? அகலமயமாய் வந்த நின்ற அம்பலத்து எங்கூத்தன்னர். அப்போ அகலமயமாக நின்ற பரம்பொருள் யாருன்னு தெரியுதுப்பா? சிதம்பரத்தில் வந்த நடராஜா அப்படின்னு தெரியுது. இது அடியேன்னு சொல்லலை, நிறைய பேர் சொல்லுவாங்க இவர் நடராஜா தான் ரொம்ப விரும்பி கும்பிடுவார், அதனால நடராஜாவை தான் ரொம்ப ஏற்றி அவர் பேச. நம்ம நடராஜாவை ஏன் நம்ம விரும்பி கும்பிடுன்றோம்? சாஸ்திரம் அப்படி சொல்றதுனால விரும்பி கும்பிடுறோம். அது அப்படி எடுத்துக்கொள்ள மாட்டேன். ஏன்னா நடராஜா வேற, தியாகராஜா வேற, அண்ணாமலையார் வேற, எல்லாரும் வேற வேறையா? எல்லாம் ஒன்று தான், சாமி தான் எல்லாம். அது மக்களுடைய அறியாமையினாலே அப்படி ஒரு விஷயங்களை உற்பத்தி பண்ணுறாங்க. சாஸ்திரம் என்ன சொல்லுகிறது அதை நம்ம பேசிதானே ஆகணும். சாஸ்திரம் என்ன சொல்லு? இப்போ சாஸ்திரம் அகலமாயமாய் நின்ற அண்ணாமலையார்னு பாடிருக்கலாம் இல்லையா? பாடிருக்கலாம், பாடிருக்கக்கூடாது. அப்போ அகலமாயமாய் நின்ற திருவாரூர் சாமி, அகலமாய் நின்ற கபாலீஸ்வரர்னு பாடிருக்கலாம். இப்போ யாரும் வேணான்னு சொல்ல போகிறது கிடையாது. அப்போ இல்லைன்னா நம்ம தப்பாக அர்த்தம் பண்ண போகிறது கிடையாது, சுவாமி தான் போயிருக்கலாம். ஆனால் நல்லா பொருள்படும்படியாக என்ன பாடிருக்காரு இவர்? அம்பலத்து எங்கூத்தன் அப்படின்ட்டார். இப்போ அம்பலக்கூத்தனுடைய தன்மை என்ன? பஞ்சகிருத்திய பரமானந்த தாண்டவம். அவர் சைவ சித்தாந்த சாஸ்திரத்துடைய முடிந்த முடிவு. சைவ சித்தாந்த சாஸ்திரங்கள் அத்தனையும் சொல்லக்கூடியதற்கு ஒரு வடிவம் கொடுத்தா அவர் தான் நடராஜா. அதனால் அப்படி ஒரு விஷயம் இருக்கிறதுனால தான் இந்த ஆச்சாரியன் எடுத்து காண்பிக்கிறார். சரி, அவர் என்ன வந்தார் கீழ்ப்பாடல்ல? அகலமயமாய் நின்ற அம்பலத்து அகலமயமாய் அறிவர் யாரும் அறிவரது அப்பொருள் சகலமயமாய் வந்தது என்று உந்தி பரன்னார். அதே வாசகத்துக்கு இவர் என்ன விளக்கம் சொல்கிறார்? சகல மயம் போல்னார். அவர் சகல மயமாயே வந்துட்டுட்டாரு. ஆனால் இவர் என்ன விளக்கம் சொல்கிறாரு? சகல மயம் போல்னார். அப்போ என்ன ஆகலை? அது சகலமாக வரல, நமக்காக சகல மயம் போல வந்திருக்கு.
அப்படியே ஆச்சாரியோட கருத்தை எப்படி நமக்காக மாற்றி சொல்கிறார் பாருங்க. நான் புரிந்து கொள்ள வேண்டும் என்று அந்த பெரும அந்த பெருமகனுக்கு ஒரு ஆசை, நம்மளாம் அப்படி உய்வுக்கு போக வேண்டும், நம்ம இதெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு. இவ்வளோ நுட்பமாக அந்த நூலுக்குள்ள இவ்வளோ விஷயங்கள் இருக்குங்கிறத நம்ம என்னைக்காவது அனுபவிச்சிருவோமா? ஒரு ஆச்சாரியன் சொன்ன கருத்தை அப்படியே சொல்கிறார், அப்படியே சொல்கிறார். ஆனாலும் சில கருத்துக்களை ஏற்றியும் சில கருத்துக்களை மாற்றியும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அகலமாக வந்தது யாரும் அறிவறியதுன்னதை அறிய முடியும் சிதம்பரம்னார். ஒரு சகல மயமாய் வந்ததுன்னாரு. இல்லை இல்லை, சகல மயம் போல தான் வந்ததுங்கிறார் இவர். விளக்கம் புரியுதுங்களா? அப்போது சகலம் மயம் போல வந்ததுன்னா என்ன அர்த்தம்? அவர் திருவருள் எல்லாவற்றிலையும் செலுத்தி அனைத்து பொருள்களையும் கலந்து இருக்கார். இந்த மைக்கில் இருக்கார், இந்த கம்பியில் இருக்கார், இந்த பேனலில் இருக்கார், நோட்டில் இருக்கார், பேப்பரில், எல்லாவற்றிலையும் சாமி கலந்துருக்கார். இந்த உலகத்தை பொறுத்தளவுக்கு எல்லாவற்றிலையும் எது கலந்திருந்தாலும் அது ஒன்று கூட தன்மை சார்பினால தன்மை ஏற்பட்டுரும். சார்ந்ததாம் வண்ணம் ஆம் தன்மைன்னு ஒன்று ஏற்படும். தண்ணீரும் இரும்பும் சேர்ந்து இருந்ததுன்னா இரும்பே கெட்டு போயிடும், தண்ணீருடைய சார்பு ஏற்பட்டு. அதுபோல் நாமளும் யாரோட சேர்ந்துருக்கிறோங்கிறத பொறுத்து தான் நம்முடைய தன்மை என்னங்கிறது இருக்குது. அதனால் இப்படி எதை சார்ந்திருக்கிறோமோ அதோடைய தன்மை அதுக்கு ஏறும் என்பதனால இறைவனுடைய தன்மை உலகத்துக்கெல்லாம் ஏற்பட்டிருக்கு, அதனால் உலகத்தில் உள்ள பொருட்களுடைய தன்மையெல்லாம் இறைவனுக்கு ஏற்பட்டுரும் அப்படின்னு நம்ம நினைத்து விடக்கூடாது என்பதற்காக ஒரு முகமாகத்தான் இது. எரியுரு நீர் போல அப்படின்னு திருவருட்பயனில் படிச்சிருப்பீங்க. வெந்நீர் போடும் பொழுது நீரும் நெருப்பும் சம்மந்தப்படுது. ஆனால் நெருப்புடைய தன்மை தான் நீருக்கு ஏறுது, நீரோட தன்மை நெருப்புக்கு ஏறலை. விளக்கப்படுதுங்களா? அது போல் எரியுரு நீர் போல ஏகம் தங்கும் தனின்னார் அவர். எல்லாவற்றையும் கலந்திருக்கார். ஆனால் எல்லா பொருளுடைய தன்மை அவருக்கு இல்லை, அவருடைய தன்மை தான் உலகத்தில் உள்ள பொருளுக்கு ஏற்படுங்கிறதுக்காக தான் சகல மயம் போலன்னார். அடுத்தது சொன்னார், தானாக தந்ததென்று உந்தி பரங்கிறது உந்தியார் இல்லை. சகலமாய் வந்ததென்று உந்தி பர, தானாக தந்ததென்று உந்தி பரன்னார் அவர். அது ஏன் தானாக தரணும்? தானாக தந்தார் சரி, ஏன் தானாக அவர் தராமல் இருந்திருக்கலாமே, ஒன்றும் பிரச்சனை இல்லையா? நீ தானாக அவர் தரலைன்னா நம்ம பேசாமல் அனாதி கேவலத்திலே கடந்திருக்கலாம். இப்போ இங்கே பரீட்சை எழுத வர வேணாம், வகுப்புக்கு வர வேணாம், முக்கியமாக இல்லையா? வேலைக்கு போக வேணாம், குழந்தை பற்றுக்கு வேணாம், கல்யாணம் பண்ணுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. இப்போ அவர் தானாக ஏன் தர வேண்டியிருக்கு? இப்போ தரலைன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் அவர் கருணை, அதுதான் இங்கே பிரச்சனை. அவர் கருணையாக இருக்கிறது நமக்கு ஒரு பிரச்சனையாக போயிடுச்சு. இப்போ நம்ம பெரிய வந்துட்டோம் பாருங்க. இப்போ நமக்கு அது பிரச்சனையாக இருக்குது. ஆனால் ஒரு ரோட்டில் நீங்கள் போய்கிட்டு இருக்கும்போது ஒரு சாக்கடை தண்ணி மழை தண்ணி தேங்கி இருக்குது. அந்த இடத்துல ஒரு சின்ன ஆட்டுக்குட்டியோ ஒரு நாய்க்குட்டியோ மாட்டிக்கிட்டு சேத்துல தவிக்குது. உடனே நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அதை எடுத்து விடணும்னு நம்மளே நினைக்கிறோமா இல்லையா? யாரோ ஒருத்தவங்க க கஷ்டப்படுறாங்க, சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் இருக்கிற கையேந்துறாங்க, ஐயான்னு ஏந்துறாங்க, சரிப்போ ஒரு பத்து ரூபா கொடுப்போம்னு கொடுக்குறோம். ஏன் அவங்க சாப்பிட்டு போட்டோம் அப்படிங்கிற ஒரு கருணை நமக்குள்ளே உண்டாகுது. அதானே அவங்களால நமக்கு ஏதாவது லாபம் வரப்போதா? ஒன்றும் இல்லை. இந்த ஆட்டுக்குட்டி நம்மளை தூக்கி விட்டதுனால லாபம் வரப்போதா? புண்ணியம் உண்டு, அது வேற. ஆனால் புண்ணியம் கருதி அத்தனையுமே செய்யப்படுகிறது உலகத்தில். ஐயோ பாவம் அப்படின்னு எடுத்து காப்பாற்றி விடுறோம், ஐயோ பாவம்னு செய்கின்றோம்.
நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு நமக்கே பாரதியார் கருணை செய்ய வேண்டியதாக இருக்குது உலகத்தில். ஆனால் நாம் யாரோ ஒரு எளியவரை பார்த்து கருணை செய்கிறோமே, அப்போ நமக்கே இவ்வளோ கருணை உண்டாகிறதுனா அந்த பரம்பொருளுக்கு எவ்வளோ கருணை உண்டாகும் இல்லையா? அடுத்தவருடைய இயலாமை பார்த்து நமக்கு கருணை உண்டாகிறது. அதே போல் நாமளும் உயிர்கள் அறிவுடைய பொருள், இது ஆணவ மலத்தில் மாட்டிக்கொண்டிருக்கிறது, இது தன்னுடைய தன்மை கட்டு நிற்கிறது என்பதை கண்டறிந்து வெளிப்பட்டு நிற்கக்கூடிய அந்த பரம்பொருளுக்கு எவ்வளோ கருணை உண்டாகும். அந்த கருணையினால தான் சாமி நமக்கு பிறவி கொடுக்குறார். இதுதான் கருணை பண்ணதுக்கான காரணம். காரணம் கருணை தான். ஏன் கருணை பண்ணார்? அவருக்கு கருணை பண்ணாமல் இருக்க முடியாது. நாமெல்லாம் நம்ம நிலை, நாமளும் சடப்பொருளாக இருந்தாலும் அவர் ஒன்றுமே பண்ண போகிறது கிடையாது. நம்ம நம்முடைய தன்மை கெட்டு நிற்கிறோம் என்பதனாலே சுவாமி நமக்கு அருள் பண்ணுகிறார். தானாக தந்தது என்று உந்தி பறனார். தானாக ஏன் தந்தது? உயிர் ஆணவ மலத்தில் கட்டுன்னு இருக்கு. அதான் சகலமயம்னார். சகலம் அப்படின்னா சங்கிலின்னு அர்த்தம். சகலம்ங்கிற வார்த்தைக்கு சங்கிலி. இது கலெக்டர்படியாரில் சகலமயம்னார். ஆணவ மூலமலம் அப்படின்னார். ஆணவம் என்கின்ற மூல சாஸ்திரம் தொடங்கும் பொழுதே எப்படி ஆணவ மலத்தை அறிவிச்சு தான் தொடங்குறாங்க பாருங்க. என்ன புரியுதுங்களா? ஏன்னா சைவ சமயத்தை பொறுத்தளவுக்கு ஆகமத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் அத்தனை பேருமே ஆணவ மலத்தை ஏற்றுக்கொள்ளலை. அதில் சுத்தாத்வைத சைவ சித்தாந்திகள் மட்டும்தான் ஆணவ மலத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆணவ மலத்தை ஏற்றுக்கொண்டவங்க தான் நம்ம சாஸ்திரத்தை நால்வருடைய திருமுறைகளை படிக்கிறதுக்கு லாய்க்கு. மற்றவங்களுக்கு அது சொந்தம் கிடையாது. ஏன்னா இதுதான் கொள்கை. அதனால் அந்த ஆணவ மலத்தை அறிவிக்கிறார். அதனால் ஆணவ மூலமலம் அகல ஆண்டான்கான் மாணவக என்னுடனாய் வந்துங்கிறது கலெக்டர்படியார். அந்த ஆணவ மலம் அதுதான் ஆணவ மலம் நீங்கணுங்கிறத சாமி கருணை கொண்டு தானாக தந்ததுன்னார். யாரும் சொல்லி அவர் செய்யலை, யாரும் சொல்லாமலும் அவர் செய்ய மாட்டார். அதையும் தெரிஞ்சுக்கணும். அதாவது யாரும் சொல்லாமல் இருக்கிறதுனால செய்யாமலும் இருக்க மாட்டார். அவர் செஞ்சிருவார், எல்லாவற்றையுமே தானாக செய்வார் என்று நம்பணும். அதுதான் நம்முடைய கருத்து. அதுதான் அந்த முதல் பாடல் சொல்கிறது. விளங்குது இல்லையா? ஏதாவது சந்தேகம் இருக்கா அந்த பாடலில்? அகலமாய் யாரும் அறிவறிது அப்பொருள் சகலமாய் வந்தது என்று உந்தி பற. வந்ததுன்னா தானாக இறங்கி வந்தது இல்லையா? வடிவம் எடுத்துக்கொண்டு வந்தது, உயிர்களுக்காக கருணை செய்தது, தனக்கருணை போனபாவம் கொடுத்தது, தானாக தந்ததுன்னர். அவர் யாரும் கேள்வி கேட்க முடியாது. நீ உயிர்கள்லாம் கருணை பண்ணுப்பா அப்படின்னு யாராவது சொன்னாங்களா அவர்கிட்ட? அவர் தன்வையத்தன், அவருக்கு மேலே அதிகாரம் உள்ளவங்க யாருமே கிடையாது. நீ யாராவது இரண்டாம் ஆண்டு, இப்போ நீங்கள் இரண்டாம் ஆண்டு தானே, இப்போ இப்போ மூன்றாம் ஆண்டு போயிட்டாங்க இல்லையா, அவங்களுடைய வினாவிடை வங்கி வாங்கி படித்து பாருங்கள், வச்சுருந்தாங்கன்னா அதில் அடியன் வந்து அவங்களுக்கு சுந்தர தேவாரத்தில் பதி இயல்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கொடுத்துருப்பேன். அதில் சிவபெருமான் எப்படி தன்வயத்தனாக இருக்கிறான் என்பதற்கு திருமுறைகள்லேருந்து ஒரு சான்று எடுத்து காட்டியிருப்பேன். அதை படித்து பாருங்கள் வாங்கி. அப்படி இல்லைன்னா கூட சுந்தர தேவாரத்தில் த பதி இயல்புன்னு அடியன் ஸ்பீச் பண்ணியிருக்கேன். அதே என்னோடய சேனலை அதையும் கேட்டு பாருங்கள். எப்படி பெருமான் அனைவராலும் கேள்வி கேட்க முடியாதவனாக இருக்கிறான் என்பதை அற்புதமாக எடுத்து காண்பிப்பாங்க அதில். அதனால் செல்லென்று போ போ என்று வரவிருத்த தேவரெல்லாம் வாவென்று அழைக்க வல்லாரோன்னு ரதி புலம்புவது போல் கந்தபுராணத்தில் வரும். தேவர்களெல்லாம் சேர்ந்து மன்மதனை போய் சாமிக்கு முன்னாடி அம்பு எய்து சாமி யோகத்தை கலான்னா இவர் போனார். சாமி என்ன பண்ணார்? நெருப்பு கண்ணை திறந்தார், நெருப்பு எரிஞ்சு செத்துவிட்டான். இப்போ தேவர்கள்லாம் போனப்போ போனான்ல, இப்போ தேவர்கள்லாம் வான்னு சொன்னப்போ நீ வரணுமே, வரலையே அப்படிங்கிறார் நதி ரதி. தேவர்களுக்கு வர வைக்கக்கூடிய திறமை இல்லையே. அப்போ இல்லையா? அப்போது அதைத்தான் தன்வயத்தன். சாமியோடைய அதிகாரத்துக்கு மேலே அவருடைய அதிகாரம் செல்லாது. இதையே ஒரு ட்ரிக்காக யூஸ் பண்ணுறார் மணிவாசக பெருமான். குன்றே அணைய குற்றங்கள் குணமாம் என நீ கொண்டால் என் தான் கெட்டதுன்னார் சாமியை பார்த்து. இப்போ யாரும் உள்ள கேள்வி கேட்க போகிறது கிடையாது. அப்புறம் என்ன எனக்கு புத்தி கொடுத்துற, ஏழை போட்டு அல்லாட வைக்கிறேங்கிறார் அவர் இல்லையா? சாமிகிட்ட இருக்கக்கூடிய ஒரு அனுகிரகத்தை வைத்துக்கொண்டு அவரை யாரும் கேள்வி கேள்வி கேட்க முடியாதுங்கிறதுனால எனக்கு கொடுத்துட்டா அவனை யாரும் கேட்க போகிறது இல்லை, இப்போ எனக்கு கொடுத்துருக்கிறார். குன்றே அணைய குற்றங்கள் குணமாம் என நீ கொண்டால் என் தான் கெட்டது. திருமால் வந்து கேள்வி கேட்க போறானா? ஏன் அவன் தப்பு பண்ணியிருக்கான், அவனை ஏன் முத்தி கொடுத்த? கேட்க முடியாது. கேட்டாலே பதில் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால் சுவாமி நீதி பரிபாலனம் பண்ணக்கூடியவர். அவர் யார் கேள்வி கேட்கலனாலும் சரியாக தான் செய்வார் அவர் இல்லையா? நம்ம யாரும் கேள்வி கேட்கல என்ன நம்ம செய்வோம் இல்லையா? ஆனால் சாமி யாரும் கேள்வி கேட்க ஆள் இல்லைனாலும் சரியாக தான் நடந்து கொள்வார். அனைவரையும் சமமாக தான் பார்ப்பார் என்பதில் அந்த பாடல் நிறைவாகிறது.